Welcome. நம்ம வெண்டைக்காய் பொரியல் பண்ண போகிறோம். பல்லாரி, பச்சை மிளகா, வெண்டைக்காய், இது மூணும் தான் நம்மளுக்கு இது செய்ய தேவையான பொருட்கள். நம்ம இதை மூணையும் நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம். This video is sponsored by Buymote mobile app. இது வந்து ஷாப்பிங் ஆப். நம்மளுக்கு தேவையான பொருட்களை இந்த ஆப்பில் போய் நம்ம வாங்கிக்கலாம். நம்ம இதை டவுன்லோட் பண்ணணும்னா ஐக்கான் இந்த மாதிரி தான் டிஸ்பிளே ஆகும். இதை ஓப்பன் பண்ணும்போது இந்த மாதிரி BuyMote அப்படின்னு வந்து டிஸ்பிளே ஆகும். இதில் நம்மளுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸுமே வந்து என்ன இருக்குது. ஸோ நம்ம இதில் வந்து நம்ம செலக்ட் பண்ணி நம்மளுக்கு தேவையான ஐட்டம்ஸை நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா ஜூஸ் ஐட்டம்ஸ், அதுக்கப்புறம் sweet tooth, oral health, masala magic, crunchy மஸ்ஸி, அந்த மாதிரி எல்லா இதுவுமே வந்து என்ன செஞ்சுருக்காங்க, கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்மளுக்கு தேவையான பொருட்களை சூஸ் பண்ணிக்கலாம். தென் இதில் வந்து காண்டாக்ட் பண்ணுறதுக்கு வாட்ஸ்அப் கொடுத்துருப்பாங்க. நம்ம வாங்கின பொருட்களை திரும்ப பண்ணுறதுக்கு பை அகெயின் அதில் போய் பார்த்துக்கலாம். இல்லாட்டி கால் ஏதாவது கஸ்டமர் கரீஸ் இருந்துச்சுன்னா அந்த கால் பண்ணி நம்ம அதில் வந்து இன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு ஃபேவரேட்டாக நம்ம எப்போவுமே யூஸ் பண்ணுற பொருட்களை இந்த ஹார்ட் சிம்பிள் கொடுத்துருக்காங்களா, அந்த இதில் சூஸ் பண்ணி நம்ம வந்து ஃபேவரேட்டாக ஆட் பண்ணி வச்சுக்கலாம். மறுபடியும் நம்மளுக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ நம்ம இந்த லிஸ்ட் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு தேவையான எல்லா பொருட்களையுமே நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்குவோம். வெண்டைக்காவை இந்த சைஸில் கட் பண்ணிக்கிட்டேன். பச்சை மிளகா, தென் பெரிய வெங்காயம், இது எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். என்ன வெங்காயத்தில் சின்ன சின்ன சைஸாக தான் கட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு சீக்கிரமாக வதங்கிடும். ஸோ ஒரு சட்டியை வச்சு அதில் நம்மளுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு போட்டு தாளித்து, நம்ம இந்த தாளிக்கும் போது அடுப்பை வந்து நம்ம சிம்மில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நல்லது. ஏன்னா கடுகு வந்து இல்லாட்டி என்ன செஞ்சிடும், கருகிரும். அது இல்லாமல் சிம்மில் வச்சுட்டு மறுபடியும் அதிலோட பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கோம். தென் அதை பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் பெரிய வெங்காயம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, பெரிய வெங்காயம் நல்லா ஆட் பண்ணி நல்லா நம்ம வதக்கணும். நல்லா கிண்டி பெரிய வெங்காயம் ஒரு சைஸை கொஞ்சம் வாடினதுக்கப்புறமா அதோட நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுகிட்டே இருக்கணும், இல்லாட்டி அடியில் பிடிச்சிரும். ஸோ நல்லா வதக்கி அது பொன்னிறமாக வர வரைக்கும் என்ன செய்யணும், நம்ம கொஞ்சம் வதக்கணும். கிண்டி விட்டு வதக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து கொஞ்சம் கலர் வந்து என்ன செய்யும், சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம வெண்டைக்காய் அந்த மாதிரி எல்லாத்தையுமே ஆட் பண்ணணும். ஸோ வதங்குறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நல்லா கிண்டி விட்டு வதக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காவை ஆட் பண்ணுறோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வெண்டைக்காவும் பல்லாரி வெங்காயம் எல்லாமே நல்லாவே வதங்குற மாதிரி நல்லா கிண்டி விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் கொஞ்ச நேரத்தில் இது வந்து என்ன செய்யும், நல்லா கோல்டன் கலராக வந்து மாற ஆரம்பிக்கும். ஸோ நல்லா கிண்டி விட்டுட்டு நல்லா ஆவி மாற மாதிரி நல்லா கிண்டி விட்டு நல்லா என்ன செய்யணும், வதங்கணும். ஏன்னா வந்து நம்ம இதை வந்து மூடி வைக்கல, தண்ணி ஆட் பண்ணாமல் தான் நம்ம இதை வந்து வேக வைக்கிறோம். ஸோ நல்லா கிண்டி கிண்டி தான் வேக வைக்கணும். தேவையான அளவு நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு நல்லா கிண்டி விட்டோம் அப்படி. இப்போ தான் நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் உப்பு ஆட் பண்ணுறோம். ஏன்னா கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் ஆட் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் சீக்கிரமாக வதங்கிடும். ஸோ அதனால தான் கொஞ்சம் லேட்டாக வந்து நான் உப்பு ஆட் பண்ணுறேன். ஸோ நல்லா நல்லா கிண்டி விட்டுகிட்டே இருக்கணும், அடியில் பிடிக்காத மாதிரி. நம்ம நல்லா கிண்டி விட்டு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுக்கிறோம். இதில் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு தேவையான மஞ்சள் பொடியை நம்ம வந்து என்ன செய்யணும், ஆட் பண்ணணும். மஞ்சள் பொடி ஆட் பண்ணும்போது இதோட கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகும். ஸோ மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கிட்டோம். இப்போ நல்லா கிண்டி விடணும். நல்லா கிண்டி விட கிண்டி விட அந்த கலர் சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆகி வருது பார்த்திங்களா? ஸோ இந்த பொரியலோட கலர் வந்து நம்மளுக்கு இப்போது நல்ல கலரில் கிடைக்கும். ஸோ நல்லா நம்ம என்ன பண்ணிக்கலாம், கிண்டி விட்டுக்கலாம். இது வெண்டைக்காயில் இருக்கிற அந்த கொழு கொழுப்பு மாறுற மாதிரி நல்லா வெண்டைக்காயெல்லாம் தனித்தனியாக விழுற மாதிரி வரணும். ஸோ அது வரைக்கும் நல்லா என்ன பண்ணணும், நம்ம கிண்டி விட்டு நல்லா இதை ஃப்ரை பண்ணிக்கணும். நம்மளுக்கு தேவையான அளவு எல்லாமே நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிட்டோம். ஸோ நல்லா கிண்டி விட்டு கொஞ்சம் நேரம் தம் மாதிரி வேக வைக்கணும். ஸோ இந்த நல்லா வெந்து இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா கோல்டன் கலரில் ஆயிடுச்சு. ஸோ நம்மளுக்கு தேவையான பொரியல் வந்து என்ன செஞ்சுருக்கு, இப்போ வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ஏன்னா நல்லா இந்த பார்த்திங்களா எல்லாமே வந்து நல்லா ஃப்ரை ஆகி வந்திருக்கு. வெங்காயத்தோட கலர் வந்து நல்லா சூப்பர் கோல்டன் கலரில் ஆயிடுச்சு. வெண்டைக்காலையுமே வந்து இது ஃபுல்லாக மாறிடுச்சு. ஸோ நம்மளுக்கு தேவையான பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இன்னும் அதை சர்வ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுலில் பொரியலை ஷேர் பண்ணி நம்ம எடுத்து சர்வ் பண்ணலாம். வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங். Thank you.